मैं तो बोल रही हूँ।
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து எல்லோ எல்லோ ஃபுட்டு தான் பண்ணியிருக்கிறேன். லட்டு பண்ணியிருந்தேன், அப்புறம் வந்து கேசரி பண்ணியிருந்தேன், அப்புறம் லெமன் ரைஸு. எதுக்கு எல்லோனாக்கா நாளைக்கு வந்து பாப்பா ஸ்கூலில் வந்து எல்லோ கலரில் ட்ரெஸ்ஸை போட்டு போகணும், எல்லோ கலர்லேயே ஃபுட்டு இருக்கணும். நான் நாளைக்கு வந்து பசந்த் பஞ்சமி, அதுக்கு தான் இந்த எல்லோ கலர் ஃபுட்டெல்லாம் பண்ணி கொண்டு வந்து சாமிக்கு முதல்ல எப்படி கிருஷ்ண ஜெ கொஞ்ச நேரம் இருமாம கொஞ்ச நேரம் போய் அந்த ரூமில் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வரேன், வீடியோ பண்ணுறாரு இரும்பு. அதுக்கு தான் இவளுக்கு இனிப்பு கொடுக்கல. அப்புறம் நம்ம எப்படி கிருஷ்ண ஜெயந்தி அப்புறம் வந்து ஏதோ ஒரு பூஜை, ஒரு கடவுளுக்கு பூஜை பண்ணுறோமோ அந்த மாதிரி அது அந்த பூஜைக்கு வந்து எல்லோ கலரில் தான் வைப்பாங்க. ஸோ அதுக்கு தான் வந்து பிரசாதம் எல்லாம் பண்ணி கொ இந்த இப்போ கேசரி, லட்டு இதெல்லாம் மெசேஜ் வந்துருந்தது பண்ணி கொண்டு வர சொல்லி. எனக்கு வேறு அந்த லட்டு பிடிக்கவே வரமாட்டேன்ருச்சு. கொஞ்சம் ப்ரெஷ் பண்ணி தான் பண்ணணும் போல். எனக்கு வரவே இல்லை. நான் ஃபஸ்ட்டு ப பண்ணியிருக்கேன், அது கொஞ்சம் கிளறி விட்டுருவேன். கிளறி விட்டேன்னா கொஞ்சம் பாவு கொஞ்சம் கம்மியாக வச்சுருக்கணும். நான் இன்றைக்கி பாவு கொஞ்சம் ஜாஸ்தியாக வச்சுட்டேன், எனக்கு தெரியலை. அந்த அப்புறம் எக்ஸ்ட்ரா இருந்த பாவை எடுத்து கேசரில் எடுத்து ஊற்றிட்டேன். ஸோ அது இருந்து ஜாஸ்தியெல்லாம் எடுத்தேன்னா அப்புறம் கொஞ்சம் நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி அவளுக்கு மட்டும் ஒரு லட்டு பண்ணி நாலு லட்டு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நாளைக்கு வந்து ஸ்கூலுக்கு போகும்போது எடுத்துகிட்டு போட்டுன்னு சொல்லிட்டு.
पढ़ने नहीं दे रहे वो मुझे।
பாப்பா தண்ணி எடுத்து வையே. அந்த வீடியோஸ் தான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். திங்கிற வீடியோஸ் தான், வேறு ஒன்றும் இல்லை. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேக்லியா இனிமேல் உங்களை வீடியோ எடுக்க சொன்னாக்கா ஒரு வாட்டி பார்க்கணும்.
B D U D U V W X Y. Mummy अच्छा से लड्डू बनाए माँ। तो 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 वन मोर।
देख पीला कलर आ गया ना।
देखा कौन सा कलर आएगा।
எல்லோ கலர் லட்டு வேணுங்காட்டிக்கு நான் வந்து எல்லோ கலர் ஃபுட் கலர் போட்டு கடலை மாவு கொஞ்சமாக தான் பண்ணேன், ஜாஸ்தி எதுவும் பண்ணல. இந்த கிண்ணி அளவுக்கு தான் வந்து பூந்தி வந்து ரெடி பண்ணேன். பூந்தி நிறையாவே வந்துச்சு. இதுக்கு மேலே நான் கடலை மாவு கொஞ்சோண்டு சேர்த்துனேன். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு ச ஸ்பூன் அளவுக்கு நான் கரண்டி க கடலை மாவு சேர்த்து மறுபடியும் மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சின்ன கட்டூரில் பண்ணேன், நிறையாவே வந்துச்சு. நான் எதிர்பார்க்கல இவ்வளோ வருமான்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு வந்து பூந்திக்கு நிறைய வந்துச்சு. அது அப்புறம் இதில் போட்டதுக்கு ஒரு கிண்ணி அளவுக்கு பண்ணதுக்கே எவ்வளோ லட்டு வருது. அந்த லட்டு நம்ம கடையில் வாங்கியிருந்தா கிட்டத்தட்ட நூற்றம்பது இரநூறுவாய்க்கு வந்திருக்குமே. அப்புறம் ஒரு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பூந்தி போட ஆரம்பிச்சிட்டேன். பெரிய எங்கிட்ட வந்து அந்த வடிகரண்டி இருந்துச்சு, அதில் வந்து நான் வந்து பூந்திங்கெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் சின்ன வடிகரண்டி இருந்துச்சு, அதில் வந்து நல்லா கிளறி விட்டு மிக்ஸ் பண்ணி அதெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். போதும்னு நினச்சி நான் சரி கடையில் வாங்கினோம்னாக்கா ஒரு ரெண்டு லட்டு மூணு லட்டு நாலு லட்டு தான் வரும். சரி வீட்டில் பண்ணோம்னாக்கா எல்லாரும் சாப்பிட்டுக்குவாங்க அப்படின்னு நினச்சி பண்ணேன். கோய் தேக்தே சே தூ தேக்தியே
चिढ़ा रही है, देख कैसे चिढ़ा रही है। देख नाक में से चली बह रहा है ऐसी।
तो गंदी लगती है बिल्ला।
कितना सारा बूंदी आ गया।
अच्छा भाभी पानी दे, पानी दे।
पूजा ना। छोटे छोटे लड्डू बना देना, बड़े बड़े अच्छे नहीं लगते।
ये अभी पानी में डालेंगे तो छोटा हो जाएगा।
हम्म।
அப்புறம் ஒரு வழியாக லாஸ்ட்டு கிண்ணி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் நான் வந்து போட்டு எடுத்துட்டேன். கடைசியாக ஒரே ஒரு கொஞ்சோண்டு அந்த ஒரு கரண்டி மட்டும் அளவாச்சு. அப்புறம் எல்லாம் நல்லா கிண்ணியில் இருந்ததெல்லாம் நல்லா எடுத்து போட்டு நல்லா போட்டு கிளறி விட்டுட்டா கொஞ்சம் பூந்தியெல்லாம் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து கேசரி ரெடி பண்ணணும். பாவு பண்ணிடலாம். பாவுக்கு வந்து நான் தண்ணி வந்து ஜாஸ்தி ஊற்றிட்டேன். எனக்கு அளவு தெரியல, அதனால வந்து நான் ஜாஸ்தி தண்ணி ஊற்றிட்டேன். நீங்கள் வந்து கர கம்மியாக ஊற்றிக்கோங்க. நான் ஒரு கிண்ணி அளவுக்கு ஜாஸ்தி சக்கரை தண்ணி ஊற்றிட்டேன். அப்புறம் வந்து சக்கரை போட்டு பூந்தியெல்லாம் கொஞ்சம் நல்லா கிளறி விட்டேன். இது கொஞ்சம் கலர் மாற மாதிரி ஆயிடுச்சு, ப்ரௌன் கலர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதனால நான் வந்து இதை எடுத்துடலாம். நல்லாவே வெந்துருச்சு. இதை செய்ய செய்ய வந்து வந்து அந்த வெறும் பூந்தி ச அதில் உப்பு இல்லை அப்படிலாம், காரம் இல்லை அப்படிலாம் அப்படின்னாலும் அந்த வெறும் பூந்தி வந்து ஆளுக்கு வந்து வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து சாப்பிட்டாலே நான் சொல்கிறேன் கேட்கவே இல்லை. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு ஹல்வா பண்ணுறதுக்கு வந்து ரவை எடுத்துக்கலாம். எண்ணெய் அந்த எண்ணெய் எடுத்துட்டேன். நான் வந்து நெய் சேர்த்திக்கல, நெய்யை சேர்த்தாம எண்ணெயில் தான் சேர்த்திக்கிறேன். ஏன்னாக்கா வந்து குளிருக்கு அந்த நெய் வந்து ஒரு மாதிரி திரி திரியாயிருது. அப்போதைக்கு சூடாக சாப்பிட்டா ஓகே, வெயில் காலம்னாக்கா ஓகே. ஆனால் குளிர் காலத்தில் இந்த நெய் டால்டாலாம் வந்து சாப்பிடும்போது அந்த நாக்கில் நான் நுனி நாக்கில் போய் ஒட்டிக்கும். அதனால தான் நான் வந்து எண்ணெய் சேர்த்திக்கிட்டேன். எண்ணெய் மூணு ஸ்பூன் அளவுக்கு வச்சுக்கிட்டு ஒரு கிண்ணி அளவுக்கு ரவை எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா வறுத்துக்கலாம். லேசாக ப்ரௌன் ஆகிற வரைக்கும், ப்ரௌன் ஆகிறனா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகாத அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது வறுத்தெடுத்ததுக்கு அப்புறம் செஞ்சோம்னாக்கா அந்த கொஞ்சம் ரொம்ப வந்து கொல கொலன்னு ஆகாது. கொஞ்சம் அந்த சாப்பிடும் போது வாயில் வந்து அந்த ரவையெல்லாம் கொஞ்சம் தென்படும். அப்படி இருந்தால் தான் சாப்பிட்ற ரொம்ப கொல கொலன்னு ஆயிடுச்சுன்னா அந்த சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். அதனால நல்லா கிளறி எடுத்துக்கிறேன். அப்புறம் முந்திரி, திராட்சை, பாதாம் இதெல்லாம் கொஞ்சம் நான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து இந்த பாவுலேயே கொஞ்சம் சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு நிறைய ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்குது நெய்யில் வறுத்து போடுறதெல்லாம், அதெல்லாம் நம்ம செய்யறதுக்கு இல்லை. அப்புறம் சில இடையில இடையில வந்து <coughs> ரவையும் கிளறி விட்டுக்கலாம்.
அப்புறம் இல்லை ஏலக்காய் இது லவங்கம் ஒரு மூணு போட்டுக்கிட்டேன். அப்புறம் பூந்தியெல்லாம் போட்டு கொஞ்சம் அப்படியே கிளறி விட்டேன். கிளறி விட்டதுக்கப்புறம் அது ஏலக்காய் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். ஏலக்காய் வந்து போட்டு அதுக்கப்புறம் சேர்த்திக்கலாம். ஏன்னா தண்ணியில் வந்து ஏலக்காய் போட்டால் தான் இதோட ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். அதனால் போட்டு அதுக்கப்புறம் பூந்திங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சே சேர்த்திக்கிறேன். எனக்கு வேறு பயம், லட்டு ஒழுங்காக வருமா வராதான்னு சொல்லிட்டு. ஏன்னா ரொம்ப நாளாச்சுங்க அம்மா வீட்டில் இருக்கும்போது பண்ணேன். அதுக்கப்புறம் நான் பண்ணுறதே இல்லை. எல்லாம் சோம்பேறித்தனம் தான். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஸ்வீட் பண்ணேன். ஒரு ஸ்வீட் என் மவளுக்கு சின்ன பிள்ளையில பண்ணி கொடுத்தேன். அது இன்னும் நினப்பு வச்சுட்டு கேட்குறா. பாசி பருப்பில் பண்ணேன். அது பெ பெரியவதான் கேட்டா, அந்த ஸ்வீட் ஒரே ஒரு நாள் தான் பண்ணேன், அதுக்கப்புறம் நீ பண்ணுனா அப்படின்னு கேட்குறா. அதுவும் சரி ஒரு நாளைக்கு பண்ணலாம் பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறேன். ஆனால் பண்ண பாடுதான் இல்லை. எல்லாம் சோம்பேறித்தனமாகி போச்சு, வேற ஒன்றும் இல்லை. நம்ம இனிமேல் நாள் இன்னி ஒரு நாள் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா கிட்ட டிமிக்கி கொடுத்துட்டே வர. அவ என்னைக்கு தான் நீ செஞ்சு கொடுக்குற நானும் பார்த்தாரேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. அப்புறம் லேசாக கிளறி விட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அந்த பாவுலேயே கொஞ்சம் நல்லா ஊறுற மாதிரி நல்லா உள்ளே விட்டு நல்லா கிளறி வச்சிட்டேன். இப்போ பாருங்க, ஓரளவுக்கு நல்லா வந்து ஊறி ஊறி வருது. பூந்தி தானே சீக்கிரமாக ஊறிடும், ரொம்ப டைமெல்லாம் எடுத்துக்காது. இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் லேசாக அமுக்கி விட்டு ஈவனாக வந்து நல்லா அமுக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ரவையை பார்க்கலாம். இதை அப்படியே கொஞ்ச நேரம் விட்டுறலாம், அந்த ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். எல்லாம் அந்த சைட்ல எல்லாம் பாத்திரத்துலேயே ஆயிடுச்சு. அம்மா ஒழுங்காக எடுத்து வச்சுக்கிறாளா, ஆட்டிட்டு ஆட்டிட்டு எடுத்து வச்சுக்கா. தண்ணி ஊற்றிட்டு அதில் கொஞ்சோண்டு வந்து ஃபுட் கலர் சேர்த்திக்கிறேன். எல்லோ கலர் தான். ஃபுட் கலர்லாம் சேர்த்தாதாம்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. ஆனால் நாளைக்கு எல்லோ கலர்னு கொடுக்கணுமே, நான் என்ன பண்ணட்டும்? எல்லோ கலர் மஞ்சத்தூள் தான் பண்ணணும். மஞ்சத்தூள் போட்டால் கொஞ்சம் ஸ்மெல் அடிக்கும். அதனால் வந்து நான் இந்த மாதிரி க ஃபுட் கலர் தான் கொஞ்சமாக தான் சேர்த்திக்கிறேன், ஜாஸ்தி ஒன்றும் சேர்த்தல. பூந்தி எடுத்துடலாம். ஏன்னா த தண்ணி வந்து நான் ஜாஸ்தி ஊற்றிட்டேன், ரொம்ப குழஞ்சிருமோன்னு கொஞ்சம் பயமாகி போச்சு. அப்புறம் பண்ணி ஒரு வேஸ்ட்டாக போயிடுச்சுன்னா என்ன பண்ணட்டும்? அதனால சரின்னு சொல்லிட்டு தனியாக எடுத்துடலாம். பூராத்தையும் பாதியெல்லாம் அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டேன். நல்லா சூடாக இருந்துச்சு. இப்படி சுட சுட எடுத்து போட்டோன்னா லேசாக வந்து நான் முதல்ல என்ன தெரியுமா பண்ணுவேன், மத்தில் லேசாக வந்து தண்ணி கொஞ்சம் கம்மியாக வச்சுருக்கோன்னா மத்தில் லேசாக ஒன்றா ரெண்டாக உடச்சுட்ருவேன். அப்படி இருக்கும்போது பிடிக்கிறதுக்கு லட்டு பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் வந்து இப்போ தண்ணி நல்லா கொஞ்சிருச்சா, இப்போ வந்து சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கரைய வச்சுட்டே இருந்தேன். கொஞ்ச நேரத்துலேயே நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து ஏலக்காய் சேர்த்திக்கலாம் வாசனைக்கு. அப்புறம் வந்து இருந்த கொஞ்சோண்டு கா காஜு, பாதாம், அப்புறம் முந்திரி இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்திக்கிறேன். இதை நல்லா சேர்த்திட்டு ரவை வந்து ஒரே ஒரு கிண்ணி அளவுக்கு தான், ஜாஸ்தி யாரும் சாப்பிட மாட்டாங்க. எல்லாம் கொஞ்சம் பசங்க கொஞ்சம் வந்து, ஏன்னா எனக்கு பயம், சளி பிடிச்சிருக்குல்ல, காய்ச்சி இந்த இரும்பல் ஜாஸ்தி இரும்புவாங்களோன்னு பயம். அதனாலேயே தான் கொஞ்சமாக தான் பண்ணுறேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக போட்டு ஏன்னா கட்டி ஏறக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கிளறி எடுத்துக்கலாம்.
பூராத்தையும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிறேன். பஸ் இவ்வளோ தான் நமக்கு தெரிஞ்சது, வேறு ஒன்றும் நமக்கு தெரியாது. சிம்பிளாக இந்த மாதிரி பண்ணிக்க வேண்டியதான். கொஞ்ச நேரம் அப்படியே கிளறிட்டோம்னா நல்லா அப்படியே நல்லா அந்த தண்ணியெல்லாம் சுண்டி போய் அழகாக நம்மளுக்கு அல்வா ரெடி ஆயிரும். பஸ் அப்படியே கிளறி விட்டுட்டே இருக்க வேண்டியதான். நெய்யை விட்டுருந்தா இன்னும் டேஸ்ட்டாக இருந்திருக்கும், அந்த வாசனைக்கு நல்லா இருந்திருக்கும். நெய்யை எனக்கு விட்டால் பாப்பா மத்தியானம் சாப்பிட முடியாதோ, நாக்கில் ஒட்டிக்குமோங்கிற ஒரு தோணுச்சு. அதனால தான் நான் வந்து நெய் சேர்த்திக்கல, இல்லைன்னா வாசனையாக நல்லா இருந்திருக்கும். அவ்வளோதான் கிளறிட்டு நெய்யில் வந்து வறுத்துருந்தோம்னு வச்சுக்கோங்க, பாதாம் அந்த முந்திரி இதெல்லாம் இன்னும் நல்லா வாசனையாக இருந்திருக்கும். இப்போ தண்ணி நல்லா சுண்ட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ லேசாக இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிட்டா கூட அப்படியே அந்த தண்ணியெல்லாம் கூட இறுகி பூரா. இப்போ நான் வந்து லட்டு பிடிக்கலான்னு சொல்லி எடுத்து எடுத்து பார்த்தேன், என்னால் பிடிக்க முடியல. ஒன்று சின்னதாக வந்துச்சு, ஆனால் பிடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணி பார்த்தேன். அது என்னமோ சரியாக வரல. அப்புறம் மறுபடியும் நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் அமுக்க ஆரம்பித்தா ரசம்லாம் வெளியே வருது. இது என்னடா ரொம்ப இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாக்கா பாருங்கள், பிடிச்ச மாதிரி இருக்கு, ஆனால் உதிர்ந்து விழுகுது. எனக்கு சரியாக ஒழுங்காக பிடிக்க வரல, இந்தா உளுந்துருச்சு. அப்புறம் கேசரி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. என் மவன் என்னை இப்படி ஆட்டி ஆட்டி எடுத்து வச்சிருக்கிறா, உருப்படியாக எடுத்து வச்சிருக்கிறாளா.
नहीं, वो मैंने वो वही जो आ गई थी, डिस्टर्ब कर रही थी, मैं उसको देख रही थी।
பஸ் ரெடி ஆயிடுச்சு. முதல்ல இவளுக்கு ரெண்டு பேர்த்துக்கு கொடுக்கலாம், எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கட்டும். நாங்கள் செய்யங்காட்டி கிச்சனுக்குள்ளே பூந்துக்கிட்டு வந்து நின்றுக்கிட்டு அப்பா பத்து வாட்டி தண்ணி வேணும் தண்ணி வேணும் தண்ணி வேணும். அவள் பிரக்யானங்கிற கீழே எடுத்து வச்சு நீ செய்ய வேண்டியதானே, ஏன் கஷ்டப்பட்டுக்கிட்டு மேலே நின்று பண்ணுறீங்க?
वही।
வயிற்று அந்த மாதிரி கேட்குறா எங்களை. ஆ கஷ்டப்பட்டுட்டு நாங்கள் செய்கிறோமா, எங்களுக்கு வந்து ஃப்ரீயாக எப்படி செய்யணுங்கிற அவள் சொல்லி கொடுக்குறான். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு நீ போய் அத்தா நாங்கள் செஞ்சு கொண்டு வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தான் கொடுத்தேன், சாப்பிட்டு பாருடி அப்படின்ட்டு. அவர் ரியாக்ஷன் பாருங்களேன் எப்படி இருக்குதுன்ட்டு, என்னமோ சோ நல்லாவே இல்லாமங்கிற மாதிரி உட்காந்துட்டுக்கிறான். சரின்னு சொல்லிட்டு லட்டு பிடிக்கலாம் தான் எல்லாம் உட்காந்து ரெடி பண்ணேன். லட்டுவும் வரல ஒன்றும் வரல. கஷ்டப்பட்டு இப்போ எப்படியோ ஒரு நாலு லட்டு ரெடி பண்ணேன். பாருங்களேன் நீங்களே எப்படி பிடிக்கிறதுனே தெரியாமல் முழிச்சிட்டு கிடந்தேன்.
अपना
அப்படியே தின்னுங்க. இவ்வளோ வேணா பூந்தி பண்ணி வச்சலாம் லட்டு. ரொம்ப நேரம் பேச போல.
हाँ बन गया ना, दिखा। हम्म।
अभी मैं मैं
அவ்வளோ மட்டும் பூந்தி ஒரு மூணு நாலு நாள் பண்ணி வச்சலாம். நம்மளா அப்படியே சாப்பிடலாம். சரியா?
चार मत दे, उल्टी आ जाएगा फिर।
अरे ये पूरा थोड़ी ना खाएंगे, वहाँ स्कूल में ले लेंगे हम लोग।
हाँ स्कूल वाले इतने बेशरम है, बच्चों को उठा के खा रहे हैं। शायद बच्चों को लेकर दूसरे बच्चों को देंगे I guess.
तो वेला ना चार तुझे खाने के लिए बोला था, ये खा के बाकी लेके जाना, पूरा मत खाना, पेट खराब हो जाएगा।
उल्टी हो जाएगा। और अगर इतना ही शौक है तेरे को बुक करवाने का तो खा।
मैं इसको ज्यादा नहीं खाऊंगी।
तेल रखा है।
<laughs> देख, तू पूछ ना, ऐसा क्यों चाट रहे हो? टेस्ट आता है। हम्म, और चाहिए?
रुक जा थोड़ा।
हम्म। ओ ओ, चल निकल बाहर। Golden brown. छी
ना अब देख।
छी।
दिखा।
आ,
तुम्हारे हक के लिए बस बना रही हूँ करके सोच रही है क्या?
हाँ, सुबह ना लेमन राइस बनाइए ना, थोड़ा ज्यादा बनाइए, मैं भी खाऊंगी, ठीक है ना?
चाहिए था बेकार।
हाँ, सुबह फिर बनाएगी नहीं क्या?
सुबह बनाऊंगी नहीं, अभी बना के रखूंगी मैं लेके जाने के लिए। बार बार थोड़ा ना बनाते रहेंगे।
बहुत नमक डाल रही है तू।
इसके अंदर नमक डालते हैं। मुझे भी आ रहा है।
चावल चावल, ये मेरा है।
நான் கொஞ்சோண்டு சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். மத்தியானம் வச்ச கீரை பருப்பு குழம்பு இருந்துச்சு, அதோட கொஞ்சோண்டு சாப்பாடு எடுத்துக்கிட்டாச்சு. அப்புறம் வந்து லெமன் ரைஸ் எடுத்துக்கிட்டாது. உங்களுக்கு லைட்டு வெளிச்சத்துக்கு கிளார் அடிக்குது. நான் எடுத்திருந்தா அது கரெக்டாக வந்திருக்கும். பாப்பாவை எடுக்க சொன்னாங்காட்டிக்கு அது உங்களுக்கு தெரியல. அப்புறம் வந்து லெமன் ரைஸ் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். செஞ்சுட்டு உங்களுக்கு கொடுக்கலன்னா எப்படி, நீங்களும் ஒரு வாய் எடுத்துக்கோங்க. அப்புறம் நானும் சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து அல்வா கொஞ்சம், கேசரி கொஞ்சம், இந்த இது லட்டு கொஞ்சம் உங்களுக்கும். டேஸ்ட் எப்படின்னு செக் பண்ணி பார்த்தேன். அல்வாவில் வந்து கொஞ்சம் சக்கரை கரை கம்மியாக இருந்தது, டே போதும். இதில் வந்து லட்டுல வந்து சக்கரை ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. சாப்பிட்டுட்டாதான் கூட செஞ்சுட்டோம்ல, எப்படியோ ஒருத்து என் பிள்ளைங்க நீ செஞ்சாச்சும் நாங்கள் சாப்பிட்டுக்குவோம் அப்படின்ட்டாளுங்க.
இன்னைக்கு டே vlog இப்படித்தான் இருந்துச்சு. சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். சரி, ஃபுட் ஐட்டம்ஸ் தான். ஸ்கூலுக்கு போகிறனால இந்த மாதிரி செஞ்சு கொடுக்க வேண்டியதாக இருந்தது. எடுத்து செஞ்சு வச்சாச்சு. நாளைக்கு எடுத்துகிட்டு போயிடுவா ஸ்கூலுக்கு. போயிட்டு எல்லா பிள்ளைங்களும் ஒவ்வொரு போன வாட்டிக்கு இல்லை, முந்தின வாட்டி வந்து நே நேந்திரப்பழம் சிப்ஸு இதெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிருந்தேன். அதெல்லாம் ஃபேஸ்புக்கில் வீடியோஸ் போட்டிருந்தாங்க. போன வாட்டி என்ன கொடுத்து அனுப்பிச்சுன்னு தெரியல. ஸோ இந்த வாட்டி வந்து இந்த மாதிரி லட்டு இதெல்லாம் பண்ணி கேசரி இதெல்லாம் கேட்டிருந்தாங்க, அவங்களே கேட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணியாச்சு. அதுதான் நாளைக்கு கொடுத்து அனுப்பணும். ஓகே, சரி, சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். என்ன பண்ணட்டும், வருஷம் வருஷம் இவங்க ஸ்கூலில் எப்பயுமே இந்த மாதிரி நடந்துக்கிட்டு தான் இருக்கும். எல்லோ கலர் ட்ரெஸ்ஸு, அந்த ரெட் கலர் ட்ரெஸ்ஸை போட்டு போகணும். அதுவும் ஒரு நாள் சொல்லுவாங்க, அது எப்போ சொல்லுவாங்கன்னு தெரியல. அதுக்காக தான் அந்த ஓ அது ஆயிடுச்சு.
मिक्की माउस डे हो गया।
அதுக்கப்புறம் ரெட் டேன்னு சொல்லிட்டு ஒரு நாள் சொல்லுவாங்க. ஆ
नहीं, अब नहीं आएगा, अब तो कभी और आएगा।
அதுக்கு தான் நல்லா அந்த அந்த ரெட் கலர் ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு வந்து வச்சாச்சு, மிக்கி மவுஸ் டேன்னு சொல்லிட்டு. அன்னைக்கு வந்து ரெட் கலர் ஃபுட்டு கேட்பாங்க. அன்னைக்கு இந்த அப்போ வந்து ரெட் கலர் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பீட்ரூட் இருக்குது, பீட்ரூட் வச்சு ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி கொடுத்துடலாம். இந்த எல்லோ டேக்கு பைத்து ஃபுலாவ் கேட்டிருந்தாங்க. ஃபுலாவுங்கிறது நம்ம தாளித்த சாப்பாடு தான், வெ வெஜ்ஜு ஃபுலாவு அது கேட்டிருந்தாங்க. அதுக்கு தான் நான் வந்து மற்றவங்கெல்லாம் ஒரே மாதிரி கொண்டு வருவாங்க, கொஞ்சம் இவ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ல, அதுக்கு தான் லெமன் ரைஸ் பண்ணியிருந்தேன். இன்னொன்று போஹா பண்ணுவாங்க. அவுள் இருக்குல்ல, அவுள் வடித்து எடுத்துட்டு அதில் பட்டாணி, கேரட்டு, பீன்ஸு இதெல்லாம் போட்டு தாளித்து அந்த போஹா போட்டு கொத்தமல்லியில் போட்டு உப்பு போட்டு நல்லா கிளறி அது வந்து சாப்பிடுவாங்க. அதுவும் நல்லாயிருக்கும். ஏன் மேடம் உன்னால் இருக்க முடியலையா?
यहाँ पर मत आता ना, मुझे पढ़ने दो।
கொஞ்ச நேரம் ஒன்றா இருந்துட்டு வா. அவளையும் படிக்கிற கூட மாட்டேங்கிறா. என்ன அங்கே ஒன்றும் பேய் ஒன்றும் வரல.
मुझे डर लग रहा है।
நீங்கள் தான் சார்லி இருக்குது, அந்த ரூமுக்கு போ. அங்கே சார்லி இல்லை.
नहीं, मुझे डर।
சரி, தோடி தேர் பேட் ஜா, मैं अभी बुलाऊंगी. இவளோட எனக்கு பெரிய நீ வந்துட்டியா? பேசாம உட்காரப்பா. சுப்பு சு
नीचे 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 बैठो।
சண்டை கட்டினீங்க கொன்றுவேன் நான். கீழே உட்கார்.
मुझे पेड़ खोलने दो।
உங்க ரெண்டு பேரும் சமாளிக்க முடிய மாட்டேங்குது. ஆமா, கம்முனு. அப்படி ஆட்டி ஆட்டி எடுக்கிறதுனால என்ன ஆயிரும்? ஓகே, சரி, இன்னைக்கு டே vlog இப்படித்தான் இருந்துச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் பார்க்கலாம். பாய்.